ஆங்கிலத்தை விட்டுருவோம் ஆங்கிலத்தை விட்டுருவோம் இந்திய எல்லாரும் படிச்சிருவோம் இந்த நிலப்பரப்பை விட்டு வெளியில போனா அது பயன்படுமான்ங்கிறது சொல்லுங்க அமெரிக்கா போறேன் ரஷ்யா போறேன் இவங்களே பயணம் பண்றாங்க நாட்டின் பிரதம அமைச்சர் நம்முடைய ஐயா நரேந்திர மோடியே பல்வேறு நாடுகள் நம் நாட்டின் தலைவர்கள் பல நாடுகளுக்கு பயணம் பண்றாங்க அந்த நாடுகளில் போய் எந்த மொழியில் நீங்க தொடர்பு கொள்வீங்க சொல்லுங்க இந்தி மொழியின் தோற்று தோற்றம் எப்போது ஐநூறு ஆண்டுகளை நிறைவு செஞ்சிருச்சா இந்தி மொழி கேள்விக்கு பதில் இருக்க என்னுடைய தோற்றம் தொடக்கம் எப்போது எல்லா மொழிகளையும் அழித்துட்டு ஒரே மொழியை நீங்க நிலைநாட்ட நினைக்கிறது வந்து நாட்டின் ஒருமைப்பாட்டுக்கும் தேச ஒற்றுமைக்கும் இது ஏற்புடையதா இருக்குமா என்று அறிவார்ந்த பெருமக்கள் அதிகாரத்தில் இருக்கிறவங்க ஆழ்ந்து சிந்திச்சு பார்க்கணும் உங்கள் தாய் அழகானவள் அறிவானவள்னு சொல்லுங்க நாங்கள் ஏற்கிறோம் என் தாய் இழிவானவள் அவள் அறிவற்றவள்னு சொல்றதுக்கு உலகத்துல எந்த கொம்பனுக்கும் அருகதையோ தகுதியோ கிடையாது சும்மா தேவையற்று குழப்பிக்கிட்டு கூடாது அது ஒரு நாடு கண்டிக்குதா பாருங்க என்னடா இப்படி ஒரு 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 நாட்டு மக்களை இப்படி அழிச்சு கொள்றியலடா இது என்னடா என்ன காரணத்துக்காடா போர் கொடுக்குறீங்க அவன் அணு வச்சிருப்பான்பா போர் முடிஞ்ச பிறகுன்னு தெரிஞ்சு அணு ஆயுதம் இவன் தான்ட்டு சதாம் ஹுசன் மேல என்ன பழி போட்டுச்சு அமெரிக்கா என்ன பழி போட்டுச்சு அணு ஆயுதம் பிறகு சதாம் ஹூசன் தூக்கலாம் அணு ஆயுதம் வச்சிருந்ததே அமெரிக்கா தான் இது ஒரு இது ஒரு நாடு இது ஒரு கேவலம் எனக்கு இங்கேதான் இருந்தது உயிர்களை கொள்ளுவது பாவம்னு போதிச்ச புத்தன் மகாவீரர் இவங்க எல்லாம் தோன்றிய மண் மகான்கள் தோன்றிய மண் இது எங்க மூதாதைகள் நாங்க தமிழர்கள் வந்து மனிதநேயவாதிகளே அல்ல உயிர்மை நேயர்கள் இல்லைன்னா பிறப்பு ஒக்கும் எல்லா மனிதருக்கும்னு பாடலே எங்க மூதாதை பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும்னு பாடனா பகுத்துண்டு பல் உறவுகள் ஓம்புக என்று பாடல பல் உயிர்களை போற்றுனா இதுல இருந்து தெரியுதா நாங்க மானுட நேயர்கள் காக்கை குருவி எங்கள் சாதி அப்படின்னு தான் பாடனா எங்க பாட்டன் பாரதி அது இவங்க இன்றைக்கு தேர்தல் வரும்போது தொடுவது ஏன் இப்ப பாரதிய ஜனதா என்னைக்கு ஆட்சிக்கு வந்துச்சு பனிரெண்டாவது ஆண்டு முடிய போகுது இங்க எத்தனை ஆண்டுகளா இருக்கு ஆர் எஸ் எஸ் அமைப்பு இந்திய நாட்டின் விடுதலைக்கு முன்பிருந்தே இருக்குது முன்பிருந்தே இருக்குது வராதது இந்த இந்த திடீர் தடவை தொட்டிருக்கலாமே முருகனை இப்ப எதை தொட்டா இங்க நுழையலாமுங்கிறீங்க அவன் வெறுங்கையோடவும் இல்லாம அவன் வேலோட வேற இருக்கான் புரியுதா அதெல்லாம் சும்மா நான் திரும்ப திரும்ப சொல்றேன் நீங்க என்னதான் மாநாடு போட்டாலும் எங்கள் இறை பழனிசாமியை கும்பிட்டுட்டு இங்க ஐயா பழனிசாமிக்கு பின்னாடி தான் நிக்கணும் புரிது நினைக்கிற பாரதிய ஜனதாவின் கிளை தான் அவங்க இவ்வளவு நாள் வந்து விநாயகரை தான் தான் போற்றிக்கிட்டு இருந்தாங்க அதை தூக்கிட்டு வந்துகிட்டு இருந்தாங்க அது இங்க ஒண்ணும் இதா இல்லைன்னா அப்ப தமிழருக்கு இருக்கிற குறியீடு வந்து இங்க முருகன் தான் சிவனையும் தொட்டு பார்த்தாங்க அது ஒன்னும் வரல ஒவ்வொரு வட பகுதியில் வந்து ராமரை வச்சு வேலை செஞ்சாங்க இப்போ அது வந்து அயோத்தியிலே அவங்க தேர்தலில் தோற்ற பிறகு அது எடுபல்ல ராமர் கோயில் கட்டி முடிச்ச பிறகு அந்த பிரச்சனை முற்று பெற்றுச்சு மசூதி இடிச்சு கோயில் கட்டணும் போது அந்த பிரச்சனையில் வந்து வளர்ந்தாங்க அது முற்று பெற்றுச்சு கேரளாவில் நுழையிறதுக்கு ஐயப்பன கையில் எடுத்தாங்க அது அதுவும் சரி வரல இவங்க நீங்க நல்லா ஆழ்ந்து கிங்க மக்களுக்கான பிரச்சனைகளை தொடரதே இல்லை ஏன்னா மக்களுக்கு பிரச்சனைகளை தந்ததே இவங்க தான் அங்கங்க எது ஆழ்ந்த மக்களின் நம்பிக்கை பெற்று போற்றுவதற்குரிய இறையா இருக்கோ அதை தொடருது அந்த உணர்ச்சியை வந்து எளிதாக பத்திக்கணும் அங்கே ஐயப்பன் எடுத்தாங்க அதுவும் செல்லல அது ஏன்னா கம்யூனிஸ்டும் காங்கிரஸ் ரெண்டு வலுவா எடுத்து வீழ்த்திட்டாங்க இப்ப இங்க வந்து முதல்ல தொடக்கத்துல இருந்து பிள்ளையார கொண்டு வந்து பார்த்தாங்க அது சரி வரல இப்போ திட்டமிட்டு முருகனை தொடுறாங்க இவ்வளவு ஒரு கேள்வி வருது இல்லை இவ்வளவு காலம் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க முருகன் என்னமோ நேத்து திடீர்னு தோன்றிய கடவுள் போலவும் தமிழர் என்கிற இனம் தோன்றிய தொன்மம் தொட்டு அவர் எங்க கூட இருக்கிற எங்கள் இறை தமிழனுடைய பெரும் குறியீடு எல்லாவற்றையும் நீ அபகரிச்சிட்டி எங்க சிவனை எங்க மாயோனை எங்கள் திருமால் பெருமாள் நீங்க எடுத்துட்டு போயிட்டீங்க அது கடைசியா நீங்க வல்லுவனுக்கு காவியை கட்டி பார்த்தீங்க அதுவும் எடுபடலை அப்ப சிவனை எல்லாம் எடுத்துட்டு போயிட்டீங்க அவர் தொட முடியாத இருக்கிற ஒரே ஆளு எங்கள் இறை முருகன் மட்டும்தான் இப்ப அதை தொட்டு பாக்குறீங்க அப்படி இல்ல நீங்க தொடக்கத்திலிருந்து நான் இறை மறுப்புல இருந்தேன் அப்புறம் ஒரு தேசியன விடுதலைக்கு வரும்போது என்னுடைய வழிபாடையும் சேர்த்து மீட்கிறது தான் என்னுடைய பெருங்கடமே இருக்கு ஒரு தேசியனத்தின் விடுதலையில மொழி இனம் கலை இலக்கியம் பண்பாடு மெய்யல் வழிபா எல்லாத்தையும் சேர்த்து மீட்கணும் அப்போ அப்படி வரும்போது எங்களுடைய இறை தேடி வேறு தேடி நான் போகும்போது என்னுடைய இறை எதுன்னு தெரியும் போது நாங்கள் தொடுறோம் நீங்கள் அப்படி இல்லையே நீங்கள் அப்படி இல்லையே உங்களுக்கு வந்து தான் முருகனை தெரியுது அப்படின்னா இது எப்படி நீங்கள் எடுத்தவனே தொட்டிருக்கணும்ல அதை விட்டுட்டு நீங்கள் காலம் விநாயகர் சதுர்த்தி தானே போற்றிட்டு இருந்தீங்க இப்போ திடீர்னு முருகன் மாநாடு அதுலேயே நீங்க திருப்பரங்குன்ற மலையில் ஏற்பட்ட சிக்கலை அதை பயன்படுத்திக்கிட்டு எண்ணூறு ஆண்டுகளுக்கு மேல அங்க வழிபட்டுக் கொண்டிருக்கிறாங்க மக்கள் எந்த பிரச்சனையுமே வரல திடீர்னு வந்து அதில் வந்து தலையிட்டு அது ஒரு பிரச்சனையை பார்த்து நீங்க பார்க்கணும் ஒரு நாட்டின் மதிப்புமிக்க தலைவர் மிக உயர்ந்த பொறுப்பில் இருக்கிற தலைவர் ஐயா அமித்ஷா அவர்கள் உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ஒரு ஒருவர் வந்து இந்து மக்களின் ஒற்றுமைன்னு பேசுறாங்க இந்திய மக்களின் ஒற்றுமை ஒருங்கிணைந்த நாட்டு மக்களினுடைய ஒருமைப்பாடு தேச ஒற்றுமைன்னு பேசாம இந்து மக்களின் ஒற்றுமைன்னு பேசறது அப்ப மக்களை மதங்களால கூறுபட்டு பிரிவினையை தூண்டுகிற ஆள் யாரு ஒரு நாட்டின் பொறுப்புமிக்க தலைமை இப்படி பேசுனா எப்படி இருக்கும் எப்படி இருக்கும் சொல்லுங்க சரி இஸ்லாமியர் கருத்தவற்ற வரி வேணாம்னு சொல்லிடுவீங்களா இல்ல மற்றவங்களுக்குலாம் ஜிஎஸ்டி பதினெட்டு விழுக்காடு இவங்களுக்கு எட்டு விழுக்காடு பத்து விழுக்காடுன்னு அறிவிப்பீல பதில் இருக்கா சரி நீங்க உலகத்திலே பீஃப் ஹே இந்துஸ்தான நம்பர் ஒன்னு நாட்டின் பிரதமர் அமைச்சர் ஐயா மோடி பேசுறாங்க இந்த மாட்டுக்கறி பால் ஏற்றுமதி செய்தெல்லாம் அதிகமாக இந்திய நாடு வருவாயை ஈட்டுது மாட்டுக்கறி அதிகமாக ஏற்றுமதி செய்யற நாடுகள் எதாவதுன்னு பட்டியலிட்டு எனக்கு சொல்ல முடியுமா அவ்வளவு நாடுகள் அப்போ இந்த இந்து நாடோட தான் எங்களுக்கு தொடர்பு வர்த்தகம் தொழில் பாதுகாப்பு இதிலெல்லாம் எங்களுக்கு தொடர்பு ஒப்பந்தம் இஸ்லாமிய கிறிஸ்தவர் நாடுகளோடு எங்களுக்கு எந்த தொடர்பும் எங்கெங்கிரே அரபு நாட்டில் துபாயில இந்து கோயில கட்டி போய் நாட்டின் பிரதமர் திறந்து வைக்கும் போது எந்த இடையும் இல்லாம அந்த நாடு அனுமதிச்சது இஸ்லாமிய நாடு அது எப்படி ஏன் அந்த மாண்பு அந்த பண்பாடு எனக்கு இல்ல எல்லா நாடுகளையும் அமெரிக்கா கனடா பிரான்ஸ் எல்லா நாடுகளையும் சீக்கிய கோயில்கள் இருக்கு இந்து கோயில்கள் இருக்கு அவன் கட்டி வழிபட அனுமதிக்கிறான அந்த மாண்பும் பண்பாடும் ஏன் இல்ல சொல்லுங்க இங்கதான் உயிர்மையே இருந்தது உயிர்களை கொள்ளுவது பாவம்னு போதிச்ச புத்தன் மகாவீரர் இவங்க எல்லாம் தோன்றிய மண் மகான்கள் தோன்றிய மண் இது இல்ல இனிமே இங்க மூன்றாம் உருவ உலகப்பொருள் உருவாக போதும் நீங்க கவி பேரரசு வைரமுத்தவர்கள் மூன்றாம் உலகப்பொருள் வேட்டைக்காக தான் இது நடக்கும் அது நீருக்காக நம்ம எதிர்பார்ப்பு நடக்குது அது போராளி வங்காரி மாத்தாய் நம்ம தாய் என்ன சொல்றா உலகெங்கும் போர் என்பதே வள வேட்டைக்காக நடந்ததாண்டா எல்லை விரிவாக்க நில விரிவாக்கத்துக்கு நடந்ததா அது வள வேட்டைக்கு நீங்க ஹம்பர் எழுதின நீங்க பிரிட்டிஷ் உளவாளியின் வாக்கு மூலம் படிச்சீங்கன்னா அது தெரியும் சின்ன புத்தகம் தான் நாங்க வந்து அரபு நாடுகளில் வந்து அந்த நாட்டின் நிலப்பரப்பை கைப்பற்ற நாங்க வரலை அதிகாரத்தை கைப்பற்ற வரலை நாங்கள் வந்தது வளத்தை கொள்ளையடிக்கத்தான் அவர் எழுதியிருக்கல அது நீங்க படிங்க தெரியும் உலக அரசியல் உங்களுக்கு புரிய வரும் அதே மாதிரி நீங்க ஜான்பர்கின் எழுதணும் அமெரிக்க உலகவாளியின் வாக்குமூலம் நீங்க அடியாளியின் வாக்குமூலம் படித்தாலும் உங்களுக்கு புரியும் இப்ப இதுல வல்லாதிக்க நாடுகளின் வள வேட்டைக்கு தான் இந்த போர் நடக்குது இப்போ இன்னுமே ஒரு உலகப் போர் மூன்றாம் உலகப் போர் இல்லை நாங்கள் நான் என்னுடைய என்னுடைய இனம் மூன்றாம் உலகப்போரை எதிர்கொண்ட ஒரு இனம் எங்களுடைய தலைவன் எங்களுடைய தமிழின விடுதலைக்காக எங்களுடைய தலைவன் கட்டி எழுப்பிய தேசிய ராணுவம் விடுதலை புலிகள் என்ற ராணுவத்தை வீழ்த்துவதற்கு இருபத்தி இரண்டு நாடுகளின் துணை கொண்டுதான் நாங்கள் இறுதிப் போரில் விடுதலை புலிகளை வீழ்த்தினோம்னு அந்த நாட்டினுடைய ராணுவ அமைச்சர் கோத்தபாய ராஜபக்சேயும் அதிபர் ராஜபக்சேயும் பேட்டியில் சொன்னது இருக்குது இருபத்தி நாடுகளை எதிர்த்து ஒரு இனம் ஒரு இனத்தின் ராணுவம் போரிட்டிருந்தென்றால் அது உலக போரா இல்லையாங்கிறது கேள்வி எழுப்பி பார்க்கணும் நாங்கள் மூன்றாம் உலகப்போரை எதிர்கொண்ட இனத்தின் மக்கள் எங்களை எப்படி எல்லாரும் திட்டமிட்டு ஒரு தேசியன உரிமைக்கு நின்ற தலைமையை போராட்ட குழுவை அதனுடைய இயக்கத்தை வீழ்த்தினீங்களோ நிகழும் அதே தான் இன்னைக்கு ஈராக் மேல நடக்குது ஈரான் மேல நடந்தது உங்களுக்கு தெரியும் எல்லாம் வளமிக்க நாடுகளை வேட்டையாடி தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து வளங்களை சுரண்டுவதற்கு தான் இது இது அமெரிக்கா தன்னிச்சையாக காலி உண்டக்கூடாதுன்னு ரஷ்யா வரும் ரஷ்யா தன்னிச்சையை அதுக்கு எதிராக வரும் வல்லாதிக்கத்தின் அழகு எளிய மக்களின் துணையா நிக்கிறது அதுக்கு பாதுகாப்பா அது வேட்டையாடி அழிக்குது எளிய மிருகங்களை வேட்டையாடி உண்ணும்ல வலிய மிருகம் அது மாதிரி வேட்டையாடி உண்ணுது இது உலகம் வேடிக்கை பார்த்து அப்படித்தானே இந்திய வல்லாதிக்கம் என்ன செய்யுது என் நிலத்தில் இருக்க வேட்டை மீத்தேனு ஹைட்ரோ கார்பன் எல்லாத்தையும் வந்து வேட்டையாடி கொடுத்துட்டு தானே போகுது தானே போகுது எண்பத்தோரு விழுக்காடு இந்திய நிலப்பரப்பில் வந்து நிலக்கரி என்னுடைய நிலத்துல தான் இருக்கு தமிழ்நாட்டில் அறுபத்தி ஆறு ஏக்கரை இது வரை நீ நில நெய்வேலியில அப்படியே மன்னார்குடி வரைக்கும் நீ போற